Veerappan நடமாடிய காட்டில் யானைகளை வேட்டையாடி தந்தங்களை வெட்டி கேரள கும்பலுக்கு கடத்த முயன்ற சம்பவத்தில் மேலும் ஐந்து பேரை போலீசார் தேடி வருகின்றனர். சேலம் மாவட்டம் மேட்டூர் பகுதியில் யானை தந்தம் கடத்தல் கும்பலை நேற்று முன்தினம் வனத்துறையினர் மடக்கி பிடித்தனர். முன்னதாக அவர்களிடம் யானை தந்தம் வாங்குபவர்கள் போன்று வனத்துறையினர் நடித்துள்ளனர். அப்போது தங்களிடம் இரண்டு தந்தங்கள் இருப்பதாகவும் அவற்றின் விலை ஒன்றரை கோடி ரூபாய் எனவும் கடத்தல் கும்பல் கூறியுள்ளது. அந்த தொகையை கொடுக்க சம்மதிப்பதாகவும் அதற்கு முன்பாக தந்தங்களை நேரில் பார்க்க வேண்டும் எனவும் வனத்துறையினர் கூறினர். இதனையடுத்து தெத்திகிரிப்பட்டி கரட்டில் தந்தம் மறைத்து வைத்திருக்கும் இடத்திற்கு தந்தம் வாங்குவதாக கூறியவர்களை ஆறு பேர் மோட்டார் சைக்கிள்களில் அழைத்துச் சென்றனர். அங்கு மண்ணில் புதைத்து வைத்திருந்த இரண்டு தந்தங்களை தோண்டி எடுத்தனர். உடனடியாக மாறு வேடத்தில் இருந்த வனத்துறையினர் அவர்களை சுற்றி வளைத்து நான்கு பேரை பிடித்தனர். இரண்டு பேர் தப்பிவிட்டனர். அதே பகுதிக்கு வந்த மேலும் மூன்று பேரும் அங்கிருந்து நழுவி இருப்பது தெரிய வந்துள்ளது. பிடிபட்டவர்களை மேட்டூர் வனச்சரக அலுவலகத்துக்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். அவர்கள் தருமபுரி மாவட்டம் பொம்மிடி பொமல்லாபுரத்தைச் சேர்ந்த தங்கவேல் மகன் இருபது வயது சேகர், சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்ட மேட்டுப்பட்டி தாத்தனூரைச் சேர்ந்த பொன்னுமலை மகன் நாற்பது வயது பாலு, தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே உள்ள பயர்நத்தம் கிராமத்தைச் சேர்ந்த குப்புசாமி மகன் சோமசுந்தரம் என அடையாளம் கண்ட போலீசார் அவர்களை கைது செய்ததோடு யானை தந்தங்கள் இரண்டையும் கைப்பற்றினர். தப்பியோடியவர்களில் ஒருவர் மேச்சேரி திமிரிக்கோட்டையைச் சேர்ந்த ஐயாக்குட்டி மகன் நாற்பது வயது சரவணன் என்பது தெரிய வந்துள்ளது. அவருக்கு உடந்தையாக ஜலகண்டபுரம் சின்ன கவுண்டன்பட்டியைச் சேர்ந்த வெங்கடாச்சல மகன் முப்பத்தாறு வயது ராஜ்குமார், சேலம் மாவட்டம் ஏற்காடு கொண்டைனூரைச் சேர்ந்த ராமர், அதே ஊரைச் சேர்ந்த அம்மாச்சி மகன் வெங்கடாச்சலம், எடப்பாடியைச் சேர்ந்த அம்மாசி மகன் சின்னையன் ஆகியோரும் தலைமறைவாகி இருப்பதை வனத்துறையினர் கண்டறிந்தனர். இந்த வழக்கில் முக்கிய புள்ளி ஒருவர் சேலத்தில் பதுங்கியிருப்பதாகவும் அவர்தான் தந்தம் கடத்தும் கும்பலின் பின்னணியாக இருந்து இயக்கியவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. கேரளாவில் உள்ள கும்பலுடன் தொடர்பு கொண்டு தந்தங்களை விற்பனை செய்ய முயன்றதும் ஏற்கனவே பல தந்தங்களை விற்பனை செய்ததிலும் சேலம் புள்ளிக்கு தொடர்பிருப்பதாக கூறப்படுகிறது. தப்பி ஓடியவர்கள் பிடிபட்டால் மேட்டூர் பகுதியில் யானை தந்தங்களை கடத்தும் நெட்வொர்க்கின் பரவலை முழுமையாக கண்டுபிடிக்க முடியும் என வனத்துறையினர் கூறியுள்ளனர். கைப்பற்றப்பட்ட யானை தந்தம் சுமார் ஓராண்டுக்கு முன்பு மண்ணில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. அவற்றின் எடை சுமார் ஆறு கிலோ வரை இருப்பதாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். பிடிபட்ட மூவரையும் வன உயிரின குற்றத்தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்து மேட்டூர் நீதித்துறை நடுவர் மன்றம் எண் இரண்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
வீரப்பன் நடமாடிய காட்டில் யானைகளை வேட்டையாடி தந்தங்களை விற்பனை செய்பவர்கள் சமீபத்தில் புதிதாக தலையெடுத்தவர்கள் என கூறப்படுகிறது. அவர்களை கூண்டோடு பிடிக்க வனத்துறை நடவடிக்கையை முடுக்கிவிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
Sun News வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.